அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல முக்கியமான ஒரு டாபிக், அதாவது பாலிடிக்ஸ்ல அரசியலில் ஒரு கொடி கட்டி பறக்கணும்னா அவங்களுடைய கை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை பொறுத்த வரையில இருவருக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தக்கூடிய பதிவு, பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். ஆனா வலது கையும் பார்க்கணும், இடது கையும் பார்க்கணும். ஒரு ஆண்களுக்காக இருந்துச்சுன்னா வலது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இடது கையும் பார்த்துட்டு ஃபைனலா பார்த்துட்டு தான் ஒரு ரிசல்ட் என்பதை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். பெண்களுக்காக இருக்கும் பட்சத்துல இடது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு வலது கையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு ப்ரெடிக்ஷன் என்பதை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆக மொத்தத்துல இரண்டு கைகளையும் பார்க்கணும். இப்ப நான் ஒரு கைகள்ல கூட ஒரு கைகள்ல மட்டும் இந்த அமைப்பு எப்படி இருக்குன்றத சொல்றேன். இதை அப்படியே நீங்க கம்பேர் பண்ணி நீங்க வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது இந்த அரசியல்ல வந்து சாதிக்கணும்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது பெரிய பெரிய தலைவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும். நான் எல்லா கை அமைப்பு நிறைய விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு தான் எப்படி இருக்குன்றது நம்ம சொல்றோம். இப்ப தமிழ்நாட்டுல முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய கை அமைப்பு, கலைஞர் அவர்களுடைய அமைப்பு, அம்மாவுடைய அமைப்பு, இது போல எல்லாருக்கும் இது போல பெரும் பெரும் தலைவர்களா ஆகணும்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கணும். அதாவது ஆயுள் ரேகை நல்லா இருக்க வேண்டியது இருக்கும். ஆயுள் ரேகைனா இதுதான், இந்த கட்டை விரலை சுத்தி ஒரு ரேகை போகும் பாருங்க நீண்டு, எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும் மேக்சிமம். ஆயுள் ரேகை அமைப்பு நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜெட்டிக்கா அந்த பாலிடிக்ஸ்ல நீண்ட காலம் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அந்த ஆயுள் ரேகை என்பது ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே போல புத்தி ரேகை என்பது சிறப்பா இருக்கணும். சில பேருக்கு இதோட ஒட்டி ஆரம்பிக்கும், இல்ல தனியா கூட ஆரம்பிக்கும், இப்படி இருக்கும். ஓகேங்களா? புத்தி ரேகை இருந்துச்சுன்னா நல்ல சாதுரியத்தன்மை, புத்தி கூர்மை, அறிவாக என்பது இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஈஸியா அவங்கள வந்து வீழ்த்திட முடியாது அப்படின்ற தன்மை வந்துடும். அதே போல இருதய ரேகைன்றது இங்க போகும், இங்க இருந்து ஆரம்பிக்கும். அதாவது இந்த சுண்டி விரல் சொல்லுவாங்க, அது கீழே இருந்து ஆரம்பித்து குருமேட்டை நோக்கி போகும். அது முன்னாடி கூட சில நேரத்துல நிக்கலாம். அப்ப இந்த இடத்துல இருதய ரேகை நல்ல அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த இலக்கிய மனம் படைத்தவங்களா இருப்பாங்க. அந்த அன்பு, கருணை, பாசம், அந்த மக்களின் மனதை உணர்ந்து அந்த ஆட்சி நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தன்மை என்பது இருதய ரேகை சிறப்பா இருக்கிறவங்க மட்டும் தான் அமையும். சிறப்பு சிறப்பு சொல்றோம். சிறப்புனா அதாவது கையை அந்த ரேகையை பார்த்தாலே தெரியும். ரொம்ப அழுத்தம் திருத்தமா சில பேர் இருக்கும், சங்கிலி போன்ற அமைப்புகள் சில பேர் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெஸ்ட் இல்லை. இப்படி இருக்கும் சில பேருக்கு, ரொம்ப டார்க்கா இருக்கும். நான் லைட்டா போடுறேன், இப்ப டார்க்கா வரும். சில பேருக்கு டார்க்கா வரும், அப்படி இருக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அது அப்படியே சங்கிலி போன்ற ஒரு தம்பி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம ஓரளவுக்கு மீடியமான சைஸ்ல இப்ப நீட்டா ஒரு இருதய ரேகை போச்சுன்னா சிறப்பு. மக்களின் உணர்வுகளை புரிந்து ஆட்சி நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய தன்மைகளை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இது போன்ற இந்த ரேகைகள்லாம் கட்டாயம் இருக்கணும். பெருந்தலைவர்கள் ஆகுறாங்கன்னா இந்த ரேகைகள்லாம் நல்லா இருக்கும். அதே போல விதி ரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டா போவோம். நடுவரல் இருக்குல்ல, சனி விரல், அதை நோக்கி கீழே இருந்து ஆரம்பிக்கும். கீழே இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா அந்த இளமையிலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த போராட்ட குணம் மிகுந்து இருக்கும். ஒரு தவறு நடக்குதுன்னா அது சுட்டி கேட்கக்கூடிய அந்த அந்த தன்மை என்பது பெற்றவங்களா இருப்பாங்க. இந்த விதிரேகை வந்து கீழே இருந்து அந்த கங்கண ரேகையிலிருந்து உதயமாகும் போது, அதே போல வந்து செவ்வாயும் செவ்வாய் மேடுகளை பொறுத்தவரையில எந்தெந்த மேடுகள் சிறப்பா இருக்கணும்ன்றதை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இப்ப செவ்வாய் மேடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கீழ் செவ்வாய் மேடு இந்த பகுதி, மேல் செவ்வாய் மேடு இந்த பகுதி. அந்த போராட்ட குணம் என்பது இருக்கும். நிறைய தலைவர்களை பார்த்துருப்பீங்க. அந்த இளமை காலகட்டத்திலே அந்த அந்த போராட்டங்கள்ல வந்து இறங்கி, இப்ப கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த போராட்டங்கள்லாம் இறங்கி பெருந்தலைவராக உருவானவர்ன்ற மாதிரி நம்ம அது பார்க்க வேண்டியது இருக்கும். அது போன்ற தன்மைகள் வரும். இதுவே அதான் அந்த போர் குணம் தரக்கூடிய தன்மை விஷயம்ன்றது செவ்வாய் மேடு இருந்தாதான் வரும். அந்த பாலிடிக்ஸ் நிலைச்சு இருக்கணும்னா அந்த கரேஜ், அந்த தைரியம் என்பது இருக்கணும்னா அந்த செவ்வாய் மேடு என்பது நல்லா இருக்க வேண்டியது இருக்கும். அதே போல வந்து இப்ப இந்த சூரிய மேடுன்றதை பொறுத்தீங்கன்னா சூரிய மேடு ரொம்ப ரொம்ப முக்கியமான மேடு. இது நான் வந்து கடைசியா வரேன். இந்த சனி மேடுன்னு ஒரு விஷயம் இருக்கு. சனி மேடு என்பது மக்கள் செல்வாக்கை தரக்கூடிய விஷயம். ஒரு அடித்தட்டு மக்கள், மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் எடுத்துட்டீங்கன்னா மக்கள் அந்த அளவுக்கு பாசம் பிரியமா இருப்பாங்க. அதுக்கான காரணம் சனிமேடு சிறப்பான ஒரு அமைப்பு, உச்சம் பெற்ற ஒரு அமைப்பு, அதிர்ஷ்ட குறிகள் நிரம்பிய அமைப்பு. அதிர்ஷ்ட குறிகள்னா நிறைய விஷயம் இருக்கு. அதாவது இந்த சனிமேட்ல இப்படி சதுரம் இருக்கிறது, இது போல வந்து முக்கோண அமைப்பு ட்ரையாங்கல் ஷேப்ல இருக்கிறது, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ் சிம்பிள் இருக்கிறது, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இது போல தாமரை சிம்பிள், இது போல விஷயங்கள் வர்றது, இல்ல வேல் சிம்பிள் இருக்கிறது, இது போல நிறைய அதிர்ஷ்ட குறிகள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இது போல சிம்பிள் வந்து அந்த சனிமேடு உச்சம் பெற்று இது போல அதிர்ஷ்ட குறிகளா இருந்துச்சுன்னா மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக இருப்பாங்க. மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க நேசமா இருப்பாங்க, விருப்பப்படுவாங்க. அது போல விஷயங்கள் வந்துடும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த குருமேடு நல்ல அமைப்புல இருக்கணும். அப்பதான் ஒரு மரியாதையா அவங்க வந்து சமுதாயத்துல வந்து பார்ப்பாங்க. ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கிறாங்கன்னா நிறைய பேர் வந்து ஏளன பேச்சு ஆளாகக்கூடிய நபர்களையும் பார்த்திருக்கிறோம். அந்த குருமேடு வந்து நல்ல உப்பலா சதைப்பற்றாக வளைந்து ஒடிந்து இல்லாம அந்த குருமேடு சிறப்பா இருந்து அதிர்ஷ்ட குறிகளா இருந்துச்சுன்னு வச்சுங்க. குறிப்பாக அதிர்ஷ்ட குறிகள்னா ஸ்டார் சிம்பிள் இருக்கும். ஸ்டார் சிம்பிள் இருந்து இந்த குருமேட்ல இருந்துச்சுன்னா முதல் தரமான ஒரு அமைப்பா நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெயர் புகழோட நல்ல பிரபல்யமாகக்கூடிய தன்மை. அப்படி இல்லைன்னா கிராஸ் சிம்பிள் இருந்தாலும் சிறப்பு. இல்லைன்னா நிறைய இது போல லக்கி சிம்பிள்ஸ் நான் சொல்லியிருக்கேன். எந்த சிம்பிள் இந்த இடத்துல குருமேட்ல பொறுத்தவரை இருந்துச்சுன்னா சிறப்பு. மேக்சிமம் வந்து கரும்புலிகள்லாம் இல்லாம இருக்கணும். அதான் விஷயம். கரும்புலி சில டைம் உதயமாகும், நல்லா போயிட்டு இருக்கும் அவங்களோட கரியர். திடீர்னு ஒரு பிளாக் மார்க் என்பது அவங்களுக்கு ஏற்படும். அந்த கரும்புள்ளி மறையிற வரைக்கும் சில வருடங்கள் சில மாதங்கள் வந்து அவங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய தன்மைகள் என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா. அந்த குருமேடு நல்லா இருந்துச்சுன்னா நல்ல ஒரு அவங்க பாலிடிக்ஸ்ல ஒரு மூத்த தலைவரா இருப்பாங்க. ஒரு மதிப்பு மரியாதையோட இருக்கக்கூடிய தன்மைகளா இருக்கும். இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நல்லக்கண்ணு அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை பார்ப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து குருமேடு என்பது நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகள் வந்து இருக்க வேண்டியது இருக்கும். அதே போல புதன் மேடு, எல்லா மேடுகள் நல்லா இருந்தாதான் ஒரு பெருந்தலைவரா உருவெடுக்க முடியும். ஆனா இந்த விஷயம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க அரசியல் நிச்சயமா சாதிக்கலான்றத அர்த்த கட்டமா நான் சொல்ல போறேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்காது. எல்லா மேடுகள் எல்லா ரேகைகளும் எல்லாருக்கும் இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க பெருந்தலைவரா ஆயிடுவாங்க. ஆனா குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த விஷயம் மட்டும் இருந்துச்சுன்னா சக்சஸ் ஆவாங்கன்ற விஷயங்கள்லாம் இருக்கு பாலிடிக்ஸ்ல. அது என்னன்ற அர்த்த கட்டமா நான் சொல்ல போறேன். அதே போல இந்த புதன் மேடு இருக்குல்ல, சில டைம் சில பேருக்கு வந்து சூரிய மேடு நல்லா இருக்காது, அவங்களால வந்து பாலிடிக்ஸ்ல டைரக்டா இன்வால்வ்மெண்ட் ஆக முடியாது. ஆனா அவங்க நல்ல ஒரு ஆலோசகரா இருப்பாங்க, பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல என்பது இருப்பாங்க. இப்போ ஷோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு புத்தி கூர்மை மிகுந்த ஒரு நபரா இருப்பாரு, டைரக்டா பாலிடிக்ஸ் இன்வால்வ் கிடையாது. ஆனா பல பேருக்கு ஆலோசனை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தவர். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் மேடு நல்லா சிறப்பாக இருக்கும், குரு மேடு நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும், மற்ற ரேகை அமைப்புல நல்லா இருக்கும். ஆனா சூரிய மேடு வந்து கொஞ்சம் சிறப்பாக இல்லாத சுச்சுவேஷன் டைரக்டா அவங்களால இன்வால்வ்மெண்ட் ஆக முடியாது. இது போன்ற விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சந்திர மேடி நம்ம வந்து பார்க்கணும். சில பேருக்கு இந்த சூரியன் சந்திரன் காம்பினேஷன்ல இப்ப இந்த சூரிய ரேகை என்பது இந்த சூரிய மேடு இருக்குல்ல, இந்த சூரிய மேடு, இந்த சூரிய விரல் சொல்லுவாங்க, அந்த மோதிர விரலை, அதை நோக்கி ஒரு ரேகை போகுதுன்னா சூரிய ரேகை, அதிர்ஷ்ட ரேகை என்றது சொல்லுவாங்க. இது நீண்டா எந்த அளவுக்கு நீண்டா இருக்குதோ அந்த அரசியல் பாரம்பரியத்துல பிறந்த ஒரு நபராக இருப்பாங்க. சில பேருக்கு கீழே இருந்தே வளர்ந்துருக்கும், அவங்க வந்து பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு அரசியல் பாரம்பரியத்துல பிறக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. இல்ல ஷார்ட்டா இருக்குதுன்னா இந்த புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பமாகுதுன்னா அவங்க ஒரு கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேல நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய நபர்களா வரக்கூடிய தன்மை. இதுவே இந்த சந்திரமேட்ல இருந்து உதயமாகுதுன்னு வச்சுங்க, மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நபர்களாக உருவெடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதாவது இந்த மோதிர விரலை நோக்கி போகக்கூடிய சூரிய ரேகை, சந்திர இது இந்த போய் தான் சந்திரமேடு, சந்திரமேட்ல இருந்து அந்த ரேகை என்பது போச்சுன்னா மக்கள் செல்வாக்கு என்பது இருக்கும். பௌர்ணமி யோகம் என்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த சூரிய மேடும் இந்த சந்திரமேடும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பௌர்ணமி யோகம், எதிரும் புதிரமா இருக்கக்கூடிய தன்மை பௌர்ணமி யோகம்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. சரிங்களா? இதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் ராகமேடு கேது மேடு அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் தான். ஆனா அதை விட இந்த மேடுகள் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். சரி, இந்த விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரேகை தொடர்புகள். அதாவது இப்ப இந்த ஆயுள் ரேகை இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும், தெளிவாக தீர்க்கமாக இருக்க வேண்டியது இருக்கும் பொறுத்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து கிளை ரேகைகள் உருவாகும் போது அந்த கிளை ரேகைகள் சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இது சூரிய மேடு இருக்குல்ல, இந்த சூரிய மேட்டுக்கு போது கீழே இருந்து உருவாகும். கீழே இந்த சூரிய அந்த ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை உருவாகி இந்த சூரிய மேட்டுக்கு போதுன்னு வச்சுங்க, சிறப்பான ஒரு அமைப்பு. அவங்க பாலிடிக்ஸ்னு பிறந்த ஒரு நபராக இருப்பாங்க, பாலிடிக்ஸ் நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து அடையக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த காலகட்டத்துலனா இந்த வயசு என்னன்றது கால்குலேட் பண்ணணும். இது வரைக்கும் ஒரு 45-50 வயசுன்னு வச்சுட்டீங்கன்னா ஒரு 30 வயசு நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, 30 வயசுல நல்ல பிரபலம் அடையக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுல இருந்து அவங்க பெயர் புகழ் தன்மைகள் வரும். ஆனா அது சில நேரத்துல வந்து சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தீவுக்குறி போல ஃபார்ம் ஆகும். இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் என்பது ஏற்படும், ஏதாவது அரசியல்ல ஒரு பின்னடைவு என்பது சந்திப்பாங்க, தோல்வி வருவாங்க, இது போன்ற விஷயங்கள் வரும். ஆனா இதுவே வந்து இது போல அமைப்பு வரும், ட்ரையாங்கிள் ஷேப்பு இல்லைன்னா வந்து இது போல வந்து ஸ்கொயர் ஷேப், இது போல விஷயம் வச்சா நல்ல ஒரு அதுல இருந்து எஸ்கேப் ஒரு பிரச்சனை வரும், அதுல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய தன்மைகளை ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துரும். அப்ப இந்த ஆயுள் ரேகையில இருந்து நிறைய கிளை ரேகைகள் உருவாகும். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா முதல் தரமான ஒரு அமைப்பு. சில டைம் சூரிய மேட்டுக்கும் போகி ஒரு சின்ன இன்னொரு கிளை ரேகை வந்து சனி மேட்டுக்கும் போச்சுன்னா அவங்க நல்லா மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக உருவெடுக்கக்கூடிய தன்மைகள் வந்துடும். இதுவே குருமேட்டுல இருந்து இந்த ஆயுள் ரேகை சில பேருக்கு ஆரம்பிக்கும். இப்படி இருந்து வரும். அவங்க நல்ல மதிப்பு மரியாதையோட அவங்க சிறிய லெவல் லோக்கல்ல தான் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்கள கேட்டுதான் வந்து ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அரசியல்ல பீஷ்மரா இருக்கக்கூடிய தன்மைகள் சொல்லுவாங்க சில பேருக்கு. அந்த மதிப்பு மரியாதையோட அந்த பாலிடிக்ஸ் என்பது அவங்க இருப்பாங்க. இது போன்ற ஒரு விஷயம். இதுவே அந்த ஆயுள் ரேகையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளை ரேகை உருவாகி புதன் மேட்டுக்கு போனாலும் சிறப்பான ஒரு அமைப்பு. இது போல நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும். செவ்வாய் மேட்டு போய் அடைஞ்சிச்சுன்னா நல்ல ஒரு போர்க்குணம், போராட்டம், இது போன்ற விஷயங்களை வந்து தட்டி கேட்டு சமுதாயத்துல ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் என்பது வந்துடும். இது போன்ற விஷயங்கள் இருக்கு. இதுவே இந்த விதி ரேகை இந்த இடத்துல நான் இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல போடுறேன். அந்த விதி ரேகை மட்டும் தனியா நானு இதுதான் கெரியர், ஒருத்தவங்க கெரியரை சொல்லக்கூடியது. இந்த விதிரேகையை மட்டும் நீட்டா ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுவிரல் நோக்கி போது இந்த விதிரேகையிலேருந்து கிளை ரேகைகள் உருவெடுத்து சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா முதல் தரமான ஒரு அமைப்பு. அவங்களோட கரியரே பாலிடிக்ஸா தான் இருக்கும். அவங்க வந்து பாலிடிக்ஸ் மூலமா தான் ஒரு பெயரும் புகழும் அடையக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சரிங்களா? இது போல கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அதிர்ஷ்ட ரேகைகள்லாம் இருக்கு. இப்ப இந்த சூரிய மேட்ல இப்ப எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் பொருந்தி வராதுன்றது நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த சூரிய மேடு மட்டும் நல்லா உப்பலாக இருந்து அது அதிர்ஷ்ட குறிகள் இருந்துச்சுன்னா மற்ற ரேகைகள் மற்ற விஷயம் நல்லா இல்லைனாலும் இந்த விஷயம் மட்டும் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்க சக்சஸ் ஆவாங்க. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட லோக்கல்லாச்சும் அவங்க வந்து நல்ல ஒரு பாலிடிக்ஸ் உள்ள போய் ஒரு பெயர் போட அடையக்கூடிய தன்மைகள் என்பது வந்துடும். அதாவது இந்த சூரிய மேடு உப்பலாக இருக்கணும், அதிர்ஷ்ட குறிகள் ஸ்டார் சிம்பிள் இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இதே போல ஃபிஷ் சிம்பிள் என்பது வரும். இப்படி வரும் ஃபிஷ் சிம்பிள்ன்றது. இது போல சிம்பிள்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. இது குடை போன்ற சிம்பிள் போல இருக்கும், இல்ல வேல் போல சிம்பிள், இல்ல தாமரை போன்ற ஒரு சிம்பிள் என்பது இருக்கும், இல்ல ஸ்வஸ்டிக் சிம்பிள் என்பது இருக்கும். ஸ்வஸ்டிக் சிம்பிள் போல ஒரு தன்மைகள் வந்து வரும். இது போன்ற விஷயம். இல்ல சக்கரம். இப்போ நிறைய அதிர்ஷ்ட குறிகள்லாம் இருக்கு. இந்த சூரிய மேடு உப்பலாக இருந்து அந்த அதிர்ஷ்ட குறிகள் இருந்து இந்த சூரிய ரேகையும் இருக்கும் பட்சத்துல சில பேர் சொல்லுவாங்க இது போல சிம்பிளா எனக்கு இருக்கு சார், அந்த அதிர்ஷ்டமே வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு விதி ரேகை இல்லாம இருக்கும், சரியில்லாம இருக்கும். அந்த வயசு காலகட்டங்கள்ல ஆயுள் ரேகை சிறப்பு இல்லாம இருக்கிற மாதிரி தன்மைகள் இருக்கும். இவங்களுக்கு ஒரு கையில வந்து பாசிட்டிவாகவும் இன்னொரு கையில நெகட்டிவா இருந்துச்சுன்னா முழுமையா அதனுடைய பலன்கள் வந்து அவங்களால அனுபவிக்க முடியாது. இது போல நிறைய விஷயங்களா இருக்கு. இப்ப சொன்னதை வச்சு நீங்களே ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடாது. நிறைய விதிவிலக்குகள் மற்ற ரேகைகள்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு என்பது வர வேண்டியது இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. எனக்கு கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப்பையும் எனக்கு பண்ணலாம். உங்க கையை பார்த்து என்ன பாசிட்டிவ், என்ன நெகட்டிவ், என்ன அதிர்ஷ்ட சிம்பிள்ஸ் இருக்கு, என்ன நெகட்டிவான விஷயமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த காலகட்டங்களை பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாம். மேலும் மற்ற விஷயம் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பல முக்கியமான தகவல்லாம் போட்டிருக்கோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.